இன்றைக்கு நம்ம யோசிக்கலாம், நான் என்ன இப்படி இருக்கிறேனே, என் கை இப்படி இருக்கு, என் கால் இப்படி இருக்குன்னு ஆயிரம் குறைகள் உங்களுடைய உறுப்புகளை குறித்தும் உங்களுடைய தோற்றத்தை குறித்தும் நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆனா தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் போதே அவர் தம்முடைய கைகளில் ஏந்தி கொண்டு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து உருவாக்கி இருக்கிறார். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? கர்த்தருக்கு அந்த அவயங்களுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்தணும். நம்முடைய எலும்புகளை அவர் உருவாக்கி இருக்கிறார், அதற்காக அவருக்கு நன்றி செலுத்தணும். என்னுடைய கருவை உம்முடைய கண்கள் கண்டதே, அவைகளை உம்முடைய கரங்களில் நீர் ஏந்தி இருக்கிறீரே, ஏந்தி என்னை அழகாய் இந்த பூமிக்கு கொண்டு வந்திருக்கிறீரேன்னு சொல்லி கர்த்தருக்கு நன்றி செலுத்தணும். நம்ம நன்றி செலுத்தணும்னா ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் செலுத்த வேண்டி இருக்கிறது இல்லையா? அப்போனா ஃபர்ஸ்ட் எங்க நன்றி சொல்லணும்? தாயின் வயிற்றில் உருவாகும் போதே அவர் நம்ம ஏந்தி கொண்டிருந்தார்ல, அந்த ஒரு நல்ல ஈவுக்காய் நம்ம கர்த்தருக்கு நன்றி செலுத்தணும். நம்ம ஏந்தி கொண்டு அவர் இந்த பூமிக்கு அழகாய் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். நம்ம சும்மா அவர் தேர்ந்தெடுத்துக்கல, அவருடைய ஊழியத்தை செய்யும்படியாய் தான் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஊழியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நான் விசுவாசியாக தானே இருக்கிறேன் அப்படின்னு இல்லை, அந்த விசுவாசிக்கும் கர்த்தர் ஒரு வேலையை கொடுத்திருக்கிறார். அது என்ன வேலைன்னு நாம தான் கர்த்தரிடத்துல கேட்டு பெற்றுக்கொள்ளணும். நம்ம வாஞ்சையாய் தேடி கேட்கும்போது கர்த்தர் அவருடைய சித்தம் என்னவோ அதை உங்களுக்கு அறிவிப்பார். அப்போ நீங்கள் தேவனுடைய நாம மகிமைப்படும்படியாக இந்த பூமியில வாழ வேண்டும். அதுக்கு தான் கர்த்தர் உங்களுடைய கருவை தம்முடைய கைகளில் ஏந்தி கொண்டு இந்த பூமிக்கு கொண்டு வந்து சேர்த்தார். அவர் என்ன சொல்றாரு? கருவுல மட்டும் இல்லை, உன் முதிர் வயது வரைக்கும், உன் நரை முடி வரும் வரைக்கும் நான் உன்னை ஏந்துவேன். நீ கருவுல இருக்கும்போது மட்டும் இல்லை, ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை நான் ஏந்தி கொண்டிருப்பேன். கடைசி மூச்சு இருக்கும் வரை, நீ இந்த பூமியில வாழும் வரை நான் உன்னை ஏந்தி கொண்டிருப்பேன். உன் முதிர் வயது வரை உன்னை நான் ஏந்தி கொண்டிருப்பேன். நம்மளுடைய தாயோ தகப்பனோ நம்மளை என்ன பண்ண முடியாது, ஒரு வயசுக்கு மேலே கையில ஏந்தி கொள்ள முடியாது இல்லையா? ஆனால் கர்த்தர் நம்மளுடைய பிதாவாகிய தேவன் நம்மை முதிர் வயது வரைக்கும் கைகளில் ஏந்தி கொண்டிருக்கிறேன்னு சொல்றாரு. நான் உன்னை என் உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா? அவர் நம்மளை கைகளில் ஏந்தி கொண்டிருக்கிறார். நம்ம என்ன பண்ண தேவையில்ல, எதுக்கும் பயப்பட தேவையில்ல. நான் விழுந்துருவனோ, எனக்கு எதனா ஆயிடுமோ அப்படின்னு சொல்லி நம்ம பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் சங்கீதம் 91:11-12 ஆகிய வசனங்கள் இப்படியாக சொல்லுகிறது. உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடராத படிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். இந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படிக்கு, நீங்க போற வழியில எல்லாம் உங்களை காக்கும்படிக்கு, உங்களுக்கு ஒரு சேதமும் வராதபடிக்கு நீங்க வழி போகும்போது உங்களை பாதுகாப்பதற்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறாராம். கட்டளை கொடுத்திருக்கிறார் அவருடைய தூதர்களுக்கு.
ஏன்னா நம்மை அந்த அளவுக்கு அவர் நேசிக்கிற நல்ல தகப்பனா இருக்கிறார். உன் பாதம் கல்லில் இடராத படிக்கு, உன் பாதம் கல்லில் இடறி நீ கீழே விழுந்து விடக்கூடாது என்பதற்காக அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம், நான் என் காலால நடந்து போறேன், நான் என் பைக்கை ஓட்டிட்டு போறேன், நான் என் காரை ஓட்டிட்டு போறேன்னு. இல்ல, உங்களை அவருடைய தூதர்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போகிறார்கள். இன்னைக்கு நீங்க எந்த இடத்துக்கு போனோம்னாலும் முதல்ல நீங்க நினைக்க வேண்டியது, நான் தனியா போல, கர்த்தர் அவர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். அவர்கள் என்ன பண்றாங்க, என்னை ஏந்தி கொண்டு போகிறார்கள். நான் போற வழியில எனக்கு எதுவும் நேரிடாது, நான் நடந்து போனாலும் எனக்கு ஒன்றும் ஆகாது, நான் பைக்ல போனாலும் எனக்கு ஒன்றும் ஆகாது, நான் கார்ல போனாலும் ஒன்றும் ஆகாது, எந்த டிரான்ஸ்போர்ட்ல போனாலும் ட்ரெயின்ல போனாலும் நான் பத்திரமாக போவேன். ஏன்னா அவர் ஏந்தி கொண்டிருக்கிறார். தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு தம்முடைய கரங்களில அவர் ஏந்தி கொண்டிருக்கிறார். நான் என்னுடைய பாதம் எந்த கல்லிலும் இடராது. நான் ஏரோப்ளேன்ல போனாலும் நான் இடறி கீழே விழ மாட்டேன். ஏன்னா அவருடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு என்னை தாங்கி கொண்டிருக்கிறார். ஆமென். நம்ம போகும்போதும் வரும்போதும் நம்மளுடைய வழிகளில் எல்லாம் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். நம்ம கிளம்பும் போதே கர்த்தர் அவருடைய தூதர்களை அனுப்பிவிடுகிறார். நம்ம கேட்கறது கூட கிடையாது. ஆனா அவர் என்ன நினைக்கிறார், இது என்னுடைய பிள்ளை, இது என்னுடைய நாமம் மகிமைப்படும்படியா இந்த பூமியில இருக்கிறது. இந்த பிள்ளை வெளியில போகும்போதும் நீ எந்த துன்பமும் நேராத படிக்கு, இடறி கீழே விழுந்துடாத படிக்கு, எந்த ஆபத்தும் நேரிடாத படிக்கு நீ கூட போ அப்படின்னு தூதர்களுக்கு கட்டளை இடுகிறார். கமாண்டிங். போன்னு வெறுமனே சொல்லல, போய் தான் ஆகணும்னு கட்டளையாக சொல்லுகிறார். போ, என் பிள்ளையை ஏந்தி கொண்டு போ, பாதம் கல்லில் இடராத படிக்கு கையில ஏந்தி கொண்டு போ. இன்னைக்கு நம்ம நியூஸ்ல பார்ப்போம் எவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்குது. சும்மா ரோட்ல ஓரமா நின்று இருந்தா கூட ஒரு வண்டி பிரேக்கே பிடிக்காம அது எப்படி கோணல் மாணலமா போயிட்டு சும்மா நிக்கிறவங்க மேலெல்லாம் இடிச்சு அவங்க மறிச்சு போறது, அதெல்லாம் நம்ம நிறைய கேள்விப்படுறோம் இல்லையா? ஆனா இப்படிப்பட்ட ஆபத்துகளில் இருந்து தேவன் நம்மை காக்கிறவரா இருக்கிறார். ஏன்னா அவருடைய தூதர்களின் கைகளில் நாம இருக்கிறோம். அவர்கள் நம்மை கீழே விட்டுவிட மாட்டார்கள். ஏனென்றால் கர்த்தருடைய நாம மகிமைக்கு ஏதுவாய் நாம இந்த பூமியில இருக்கிறோம். அநேக இடங்கள்ல உங்களுக்கும் இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கலாம். உயிரே போகக்கூடிய சூழ்நிலைகள் கூட வந்திருக்கலாம். கொஞ்சம் மிஸ் ஆயிருந்ததுன்னா இந்நேரம் நான் இங்க விழுந்து எனக்கு பெரிய அடிபட்டிருக்கும் அப்படின்ற சூழ்நிலைகள்லாம் நீங்க கடந்து வந்திருப்பீங்க. அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, அவருடைய தூதர்களுக்கு அவர் கட்டளையிட்டபடியினாலே, அவர்கள் உங்களை ஏந்தி கொண்டிருந்தபடியினாலே உங்களுக்கு எந்த சேதமும் வராதபடிக்கு, பெருசா எதுவும் நடந்துடாத படிக்கு உங்களை உயிரோடே அவர் காத்திருக்கிறார். உங்கள் அவயங்கள் எதுவுமே சேதப்படாத படிக்கு அவர் காத்திருக்கிறார். நம்முடைய கருவில எப்படி அவர் உங்களை எந்த சேதமும் வராத படிக்கு காத்து அப்படியே அழகா பூமியில கொண்டு வந்து சேர்த்தாரோ, அதே போல இந்த பூமியில வாழ்கிற நாட்களிலும் நீங்கள் போகிற இடங்களிலெல்லாம் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு அவருடைய கைகளில ஏந்தி கொண்டு போகிறார். உங்களுக்கு எந்த சேதமும் வராத படிக்கு உங்கள் முதிர் வயது வரைக்கும் அப்படி செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ நிச்சயமா உங்கள் முதிர் வயது வரைக்கும் அவர் அதை செய்வார். நீங்க பயப்பட வேணாம். நான் வெளியில போனா எனக்கு எதனா ஆக்சிடென்ட் ஆயிடுமோ, எனக்கு எதனா தப்பா நடந்துருமோ, நான் கீழே விழுந்துருவனோ, நம்ம பிள்ளைங்க வெளியில போனா அவங்களுக்கு எதனா ஆயிடுமோ அப்படின்னு நீங்க பயப்பட தேவையில்ல. ஏன்னா கர்த்தர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு அவர்களை ஏந்தி கொண்டு போகிறார். உங்களுக்கு எந்த சேதமும் வராதபடிக்கு அவர் உங்களை காக்க வல்லவராய் இருக்கிறார்.